நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ullatchisaral.
ஏரலைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஜெயபாலனின் தொடர்ச்சியான சமூக சேவைகளை பாராட்டி ஐரோப்பிய பல்கலைக்கழகத்தின் இலங்கை கல்லூரி சார்பில் டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரலைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஜெயபாலன் கடந்த 1992ல் ஏற்பட்ட பெரு வெள்ள பேரழிவின் போது மீட்பு மற்றும் நிவாரணப் பணிக்காக சேவையில் ஈடுபட்டார். குறிப்பிட்ட காலம் உயர்நிலைப் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர் குறிப்பாக திருச்செந்தூர் அருகே உள்ள அமளி நகர் கடற்கரை பகுதி மக்களுக்காக அப்பகுதியில் உள்ள ஏழை எளிய குழந்தைகளுக்கு கல்வி அறிவு புகட்ட வேண்டும் என்ற நோக்கில் எவ்வித ஊதியமும் இன்றி ஆசிரியராக பணியாற்றினார். பின்பு முற்றிலும் சமூக பணியில் தன்னை இணைத்துக் கொண்டார். கடந்த 2015 முதல் 2018 வரை 3 ஆண்டுகள் மாவட்ட சிறைச்சாலையில் அலுவல் சாரா பார்வையாளராக அரசால் நியமிக்கப்பட்டு சிறைவாசிகளுக்கு தொண்டாற்றினார். 2017 முதல் 2020 ஆம் ஆண்டு வரை மத்திய அரசின் தென்னக ரயில்வே கோட்டத்தில் பயனாளிகள் ஆலோசனை குழு உறுப்பினராக பதவி வகித்துள்ளார். தற்போது தாமிரபரணி மீட்பு பணியோடு ஆழ்வார் திருநகரி ஊராட்சி ஒன்றிய அனைத்து பள்ளிகளின் சத்துணவு கண்காணிப்பு குழு உறுப்பினராகவும் தமிழக அரசால் நியமிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறார். தமிழக முதல்வருடைய காலை உணவு திட்டத்திலும் கண்காணிப்பு பொறுப்பாளராக பணியாற்றி வருகிறார். தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கம் தொடங்கப்பட்ட 2011 முதல் இதுவரை தொடர்ச்சியாக ஆற்று தூய்மை பணி, சுகாதார விழிப்புணர்வு பணிகளை திறம்பட செய்து வருகிறார். ஏரலில் தனி ஒரு மனிதனாக நின்று பொதுமக்களின் தேவைகளுக்காக அரசை அணுகி நிறைவேற்றி வருகிறார். அடிப்படை வசதிக்கான அகிம்சை போராட்டங்களையும் நடத்தியுள்ளார். மேலும் கிராமப்புற வளர்ச்சிக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தி அப்பகுதி மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற பாடுபட்டுள்ளார். இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கும் விழா சென்னையில் உயர்நீதிமன்ற நீதியரசர் அக்பர் தலைமையில் நடைபெற்றது. ஐரோப்பிய பல்கலைக்கழக கல்லூரி நிர்வாகி டாக்டர் ரஷ்மி ரூமி நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். சமூக ஆர்வலர் ஜெயபாலன், அவருடைய மனைவி சகாய கிளினால் மற்றும் அருட் சகோதரி சகாய கிளம்பென்டின், அருளாளர் டேவிட் இஸ்மாயில் புகாரி, நாகூர் மீரான், ஆசிரியை ஜோஸ்பின் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் ஏரலில் மும்மதத்தினர் முன்னிலையில் பல்வேறு அமைப்பினர் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு தாமிரபரணி பாதுகாப்பு இயக்க துணைத் தலைவர் அந்தோணி குரூஸ் தலைமை வகித்தார். சேர்மன் அருணாச்சல சுவாமி கோவில் பரம்பரை அர்ச்சகர் கருத்த பாண்டியன், புனித சூசையப்பராலய பங்குத்தந்தை ரவீந்திரன், முகைதீன் ஜுமா பள்ளிவாசல் இமாம் முகமது இர்ஷாத், CSI Sekaraguru Kingsley ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தாமிரபரணி பாதுகாப்பு இயக்க பொதுச் செயலாளர் ஐகோ வரவேற்று பேசினார். தாமிரபரணி பாதுகாப்பு இயக்க மாவட்ட துணைத் தலைவர் நெப்போலியன் நன்றி கூறினார்.
சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.